வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல பாண்டியன் வீட்டுக்கு வந்ததும் கோமதியிடம் கோஃபி கேட்கிறார். கோமதி தங்கமயிலை கொண்டு போக சொல்லும் பொழுது ராஜி கோஃபி எடுத்து பாண்டியனிடம் கொடுக்கிறார். ஆனால் அதை பார்த்து பாண்டியன் கோஃபியை கீழே தட்டிவிட்டு கோமதி என்று கத்தி கூச்சல் எடுக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டு தூங்கிக் கொண்டிருந்த கதிர் என்னாச்சு என்று வந்து பார்க்கிறார். அப்பொழுது பாண்டியன் கோமதியிடம் நான் உன்னிடம் தானே கேட்டேன் என்று சொல்லி திட்டிவிட்டு வெளியே போய்விடுகிறார். பிறகு இதை பார்த்து ஒன்றும் சொல்லாமல் கதிரும் உள்ளே போய்விடுகிறார். இதனால் ராஜி மனசு கஷ்டப்பட்டு ரொம்பவே அழ ஆரம்பித்து விட்டார். இவருக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக மீனா, தெரியாமல் பண்ணின ஒரு விஷயத்துக்கு எல்லோரும் இப்படி பேசாமல் இருப்பது மிகப்பெரிய தவறாகத்தான் இருக்கிறது. இதற்கு இப்போதே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் என்று கோபத்துடன் கோமதியிடம் போய் நாங்கள் பண்ணினது தவறுதான் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டுவிட்டோம். அதற்கு இத்தனை நாள் எல்லாரும் பேசாமல் இருந்தால் நாங்கள் என்னதான் பண்ண முடியும்? வேண்டுமென்றால் நாங்கள் இருவரும் வெளியே ஹாஸ்டல்ல போய் இருந்து விடுவார். இங்கே எல்லோரும் பேசாமல் இருப்பது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருந்த தங்கமயில் கோமதியிடம் அவர்களை பார்க்கவே ரொம்பவே பாவமாக இருக்கிறது, மன்னிப்பு கேட்கிறார்களா, நீங்க ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்? உங்கள் மூன்று பேருடைய ஒற்றுமையை பார்த்து நானே பொறாமைப்பட்டிருக்கிறேன். அதுவும் ஒரு மாமியாருடன் இரண்டு மருமகள் இப்படி ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்று நானே கண்ணுபடும் அளவுக்கு பொறாமையுடன் இருந்தேன். அதுதான் பார்க்கவும் நன்றாக இருந்தது. மறுபடியும் பழைய மாதிரி அந்த ஒற்றுமை வர வேண்டும். நீங்களும் பேசாமல் இருந்தால் அவர்கள் என்னதான் பண்ணுவாங்க என்று மீனா ராஜிக்கு சப்போர்ட்டாக கோமதியிடம் நைசாக பேசுகிறார். உடனே கோமதியும் உங்களுக்காக இல்லாட்டாலும் தங்கமயில் சொன்னதுக்காக நான் இனி உங்களிடம் பேசுகிறேன் என்று சொல்லி போய்விடுகிறார். உடனே மீனா மற்றும் ராஜி தங்கமயிலிடம் ரொம்ப நன்றி என்று சொல்லி மூன்று பேரும் ஒட்டி கொண்டார்கள். அந்த வகையில இவர்களுடைய கூட்டணி ஒற்றுமையாகிவிட்டது. இதனைத் தொடர்ந்து கதிர் ஏற்கனவே ராஜியுடன் நீ என்ன பொய் சொல்லி என்னிடம் மறைத்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், ஏனென்றால் நீ நானும் இந்த ரூமில் ஒரு ரூம்மேட் தான் என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் தற்போது ராஜி செய்த சின்ன சின்ன தவறுக்கும் கோபப்பட்டு வரும் கதிர் மனதுக்குள்ள ராஜி பற்றிய காதல் உணர்வுகள் வந்துவிட்டது. அதனால தான் ராஜி ஏதாவது மறைத்து போய் சொன்னாலும் அதற்கு அதிக அளவில் கோபப்பட்டு பேசாமல் தெரிகிறார். இவர்களுடைய இந்த விரிசல் அதிகமான காதலை ஏற்படுத்த போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.